மஸ்ஜித் மாலிக் கோட்டூர் மற்றும் குணம் சித்தா கிளினிக் இணைந்து நடத்தும் இலவச சித்த மருத்துவ முகாம் பாளையங்கோட்டூர் மஸ்ஜித் மாலிக் பள்ளி வளாகத்தில் வைத்து இன்று நடைபெற்றது. இந்த முகாமினை கோட்டூர் குத்பா பள்ளிவாசல் முன்னாள் தலைவர் நாகூர் மீரான், ஊர் முக்கிய பிரமுகர் சையது முகைதீன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். முகாமில் டாக்டர் கிருஷ்ணவேணி தலைமையில் டாக்டர்கள் ஆனந்தி, சாரதா தேவி, மோகன் ஆகியோர் பொதுமக்களுக்கு மூட்டு வலி, சர்க்கரை நோய், தோல் நோய், இரத்த அழுத்தம், கல்லடைப்பு, ஆஸ்துமா, மூலம், சொரியாசிஸ் போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளித்தனர். முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சித்த மருந்துகள் மற்றும் மூலிகை ஒட்டட முடிச்சு இலவசமாக வழங்கப்பட்டது. இந்த முகாமில் கோட்டூர் பள்ளிவாசல் தலைவர் ரசூல் சாதிக் பாட்ஷா, கலீல் ரஹ்மான், பிலால் ரபீக், கசாலி, பீர் முகமது, சம்சுதீன், முஸ்தபா, சித்திக், முசம்மில், ஹாஜர் உமர் மற்றும் அனைத்து சமுதாய மக்கள் கலந்து கொண்டனர். முகாமிற்கான ஏற்பாடுகளை மஸ்ஜித் மாலிக் நிர்வாக கமிட்டியினரான ரசூல் சாதிக் பாட்ஷா, கலீல் ரஹ்மான், அலியார் உமர், மீரான் கசாலி, பீர் மைதீன், தாஜித், ரபீக் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். இந்த முகாமில் 50க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்வதற்காக தன்னார்வலர்களாக தங்களை இணைத்துக் கொண்டனர்.